Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த வளையல் அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் நம்ம எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழவு, வெள்ளிக்கிழவில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் சைஸ் பாருங்கள். ஒரு பண்டில் அப்படியே எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம இது ஏற்கனவே கலர்ஸ் காமிச்சிருக்கோம். இருந்தாலுமே திரும்ப யாராவது புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இருக்கக்கூடிய கலர்ஸு வெள்ளிக்கிழவு மாடல்னு பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், இதான் வெள்ளிக்கிழவில் இருக்கக்கூடிய டூ பாயிண்ட் எயிட் சைஸு. மூணு கலரில் மிக்சிங்கில் வந்துடும் உங்களுக்கு. இதில் வெள்ளிக்கிழவில் இருக்கக்கூடிய மூணு கலர் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீன் வரும், ப்ளூ வரும், ரெட்டு வரும். இந்த மூணு கலர் மட்டும் தான் இதில் வரக்கூடிய கலர்ஸு. இதில் வேறு எந்த கலருமே வராது வெள்ளிக்கிழவில். அந்த மூணு கலர் மட்டும்தான் அவைலபிள் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ரோல் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது ரோல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி வரும் இந்த ரோல் வெள்ளிக்கிழமை. இது அப்படியே ஃபுல்லாக தான் பண்டலாக தான் வரும். இது கொத்து வலையில் இருக்கக்கூடிய குவாலிட்டி வளையல். இது பாலிஷ் கோல்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வளையல் உங்களுக்கு ஃபுல்லாகவே சைனிங் பாலிஷ் வந்துடும் உங்களுக்கு. இதில் வெள்ளிக்கிழவி வந்து உங்களுக்கு நார்மல் கொத்து வளையலோடவே உங்களுக்கு வந்து பா நல்லா பிரைட்னஸாக இருக்கும் உங்களுக்கு. நார்மல் கொத்து வளையலுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து நல்லாவே தெரியும். அது வந்து கலர்ஸ் வந்து நார்மல் கலராக வந்து நல்லா பிரைட்டாக கோல்டு கலர் எஃபெக்ட் மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு இருக்கும் அந்த கலரு. இதில் பார்த்தீங்கன்னா நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. இது டூ எயிட் கஸ்டமர் கேட்டது ஃபுல் பண்டல் அப்படி கேட்டிருந்தாங்க. இது வந்து பண்டல் வந்து பிரிச்சு தர மாட்டோம். அப்படியே வேணுங்கிறவங்க அப்படியே size full size full bundle அப்படியே தான் வாங்கிக்கணும் உங்களுக்கு. இது டெலிவரி அப்படியே ஒரு ரோல் அப்படியே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளைன் வளையல் பாருங்கள். சைனிங் இல்லாத ப்ளைன் வளையலில் ஒரு ஏழு கலர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு பாருங்கள். இது சைனிங் இல்லாதது. இதில் சைனிங் உள்ளது வேணாலும் இருக்குது. இல்லை ரெட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் க்ரீனு, டார்க் க்ரீனு. உங்களுக்கு இதில் வேணுங்கிற கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு எப்படி வேணுமோ கலர்ஸ் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது வந்து பாக்ஸாக தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. வேணுங்கிற கலர் மட்டும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ரௌனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் பாருங்கள். மெரூனு, ஆரஞ்சு, ஏழு கலர் கேட்டிருந்தாங்க. இதில் மொத்தம் ஒம்பது கலர் அவைலபிள் வரும். கஸ்டமர் ஏழு கலர் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளி வளையல், புள்ளி வளையலில் குவாலிட்டியான புள்ளி வளையலில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் மெரூன் கலரும் பாருங்க. ரெண்டு கலர் கேட்டிருந்தாங்க, ரெண்டு கலர் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் சாதா புள்ளி வளையல் வேணாலும் அவைலபிள் இருக்குது. இது வந்து புள்ளியிலே கொஞ்சம் குவாலிட்டியான புள்ளி வளையல். இதுவும் நம்ம நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம், வீடியோவும் போட்டிருக்கோம் தனியாக. இந்த புள்ளி வளையல் வேணாலும் இதுவுமே நீங்கள் தனித்தனியாக வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கலரோ ரெண்டு கலரோ உங்களுக்கு எப்படி வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் இதுலேயுமே சைஸஸ் அவைலபிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூர் கொத்து வளையல் பாருங்கள். பெங்களூர் கொத்து வளையல் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் பாருங்கள். இது இதில் உங்களுக்கு ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து நம்ம ப்ளூ கலர் எடுத்துருக்கோம் பாருங்கள். ப்ளூ கலர் தான் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கோல்டு கலர் பாருங்கள். பெங்களூர் கொத்து வளையலில் இருக்கக்கூடிய கோல்டன் கலர் அதுவும் நம்ம பேக் பண்ணிட்டு அந்த வளையல் நம்ம எல்லாமே பேக் பண்ணிட்டு இந்த ரோல் வளையல் மட்டும் தான் பேக் பண்ண வச்சிருக்கோம். நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய டெலிவரி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வளையல், பெங்களூர் வளையல், பிளைன் வளையல், இல்லை இந்த மாதிரி வெள்ளிக்கிழவி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வளையல் உங்களுக்கு வந்து லூஸில் லூஸ் பேக்கிங்லேயே வாங்கிக்கலாம். ஒரு டஜன் ரெண்டு டஜனோ எவ்வளோ வேணுமோ கலர்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி சைஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எவ்வளோ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில வளையல் மட்டும் தான் நம்ம இந்த மாதிரி வந்து ரோல் பிரித்து தர மாட்டோம். இந்த மாதிரி வளையல்லாம் நீங்கள் ரோலாக தான் வாங்கிக்கணும்.
ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ரேட்டு ரேட்டு மாடல் எல்லாமே வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஃபேன்சியில் இருக்குது. இப்போ ரெயின் ட்ராப்பு, வாட்டர் ட்ராப்பு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க வளையல் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.